ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை ராத்திரி அப்படின்ற ஒரு ஹிந்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். நீ எல்லாம் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாதான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லி வீட்டுல கட்டாயம் கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட தன்னோட கணவர் கூட 20 வருஷமா குடும்பம் நடத்துற ஒரு பெண்ணுக்கு ஒரு விபரீதமான உண்மை தெரிய வருதுங்க. அதாவது இந்த 20 வருஷமும் அவங்க கணவர் நம்ம ஹீரோயினுக்கு உண்மையா இல்லைன்னு சொல்லி, ஆனா அது தெரியாமையே 20 வருஷம் இவங்க குடும்பம் நடத்திருக்காங்க. அப்படி 20 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கணவர் பண்ற ஒரு சின்ன சம்பவம் இது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணுதுங்க. அப்படிப்பட்ட சம்பவம் என்ன, அதுக்கப்புறம் அங்க என்ன மாதிரியான டிராமாஸ்லாம் நடக்குது, அந்த மனைவி அங்க என்ன பண்றாங்கன்ற பரபரப்பான விஷயத்தை தான் இந்த படத்துல பார்க்க போறோம். இது ஒரு உண்மை கதையை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்டதுங்க. சோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு சேர்ந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஜெயா அப்படின்ற மாதிரி ஒரு லேடியை காமிக்கிறாங்க. இவங்க ஒரு டாக்டருங்க. அண்ட் நம்ம ஹீரோயினும் இவங்க தான். இந்த பிரெக்னன்சிக்கெல்லாம் பாப்பாங்க பாத்தீங்களா, சோ அப்படிப்பட்ட டாக்டர் தான் நம்ம ஜெயா. இப்ப கூட ஒரு ஆபரேஷனை அட்டன் பண்ணிட்டு தான் அங்க இருந்து வெளியே வராங்க. அப்படியே கட் பண்ணி காமிச்சா இது நம்ம ஜெயாவுடைய கணவர். இவருடைய பேரு ராகுல். சோ இவர் தாங்க நம்ம படத்துடைய ஹீரோ. இவர் ஒரு பெரிய பிசினஸ் மேன். இவருக்குன்னு சொந்தமா 2 வீடு இருக்குங்க. பந்தாவான காரு, பந்தாவான லைஃப் ஸ்டைல்னு சொல்லி நம்ம ஹீரோயின் ஜெயாவையும் 20 வருஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேண்டா வெறுப்பா குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பாரு. இப்ப கூட பிசினஸ் ரீதியா ஏதோ ஒரு இடத்துக்கு வெளியே போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு முக்கியமான நபர்கிட்ட இருந்து அந்த ராகுலுக்கு கால் வர, அப்ப தன்னுடைய டிரைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரை ரோட்லயே இறக்கி விட்டுட்டு நீ பஸ் பிடிச்சு வீட்டுக்கு போயிடு, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவரு காரை எடுத்துக்கிட்டு கிளம்ப, அப்பதான் நம்ம ஹீரோயின் ஜெயா இருக்காங்கல்ல, அதான் இந்த ராகுலோட மனைவி, அவங்க நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி எங்க இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, அவருமே ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கமா, 6 மணிக்கு பிளைட்டு எடுத்தனா டெல்லி போய் சேர்ந்துருவேன், நான் ஏர்போர்ட் போயிட்டு உனக்கு கால் பண்றேன் அப்படின்ற மாதிரி தன்னோட மனைவி கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க நம்ம ஜெயாவும் வீடு வந்து சேர்றாங்க. ஜெயா போனை வச்ச உடனேயே ராகுல் ஒரு இடத்துல வந்து நிக்கிறாருங்க. அங்க ஒரு 20 வயசான ஒரு சின்ன பொண்ணு பேக் எல்லாம் எடுத்துட்டு நடந்து வராங்க. அங்கதாங்க தெரியுது தன்னோட மனைவி ஜெயா கிட்ட இந்த ராகுல் டெல்லிக்கு போறதா பொய் சொல்லிட்டு பூனேக்கு பக்கத்துல இருக்கிற அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு இந்த பொண்ணை கூட்டிட்டு போறது தாங்க இவரோட பிளான். இவர் பிளைட் எல்லாம் எடுக்கல, ஆன் ரோட்ல கார்லயே ஒரு 40 கிலோமீட்டர் போனா அந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்துரும். சோ அப்படி தாங்க போயிட்டு இருக்காரு. அந்த பொண்ணுமே காருக்குள்ள வந்தவொடனே பாக்கிறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்க, நானுமே வேலையில கொஞ்ச நாள் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தேன், உன்னை பார்த்ததுதான் நிம்மதி அடையிறேன்னு சொல்லி இவங்க 2 பேருமே செல்ஃபி எடுக்க வர, அப்ப திடீர்னு நம்ம ஹீரோக்கு அவங்க மனைவி கிட்ட இருந்து போன் கால் வருது. அந்த பொண்ணுமே அவங்க மனைவி கிட்ட நம்ம ஹீரோவை பேச விடாம அப்படியே போன் எல்லாம் புடுங்கி விளையாட, நம்ம ஹீரோவுமே பரபரப்பா ஏர்போர்ட்குள்ள வந்துட்டமா, கொஞ்ச நேரத்துல பிளைட் புடிச்சிருவேன், பேட்டரி டெட் ஆகுற மாதிரி இருக்கு, நான் டெல்லி போயிட்டு உனக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அங்க இருந்து ஆன் ரோட் 40 கிலோமீட்டர் நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்காரு. அந்த பொண்ணுமே போற வழியில உங்க மனைவி பிடிக்குமா என்ன பிடிக்குமான்ற மாதிரி கேட்க, அதுல என்ன கேள்வி, உன்னதான் பிடிக்கும், வேண்டா வெறுப்பா ஒரு கட்டாய கல்யாணம் தான் எனக்கும் அவளுக்கும் 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி வச்சாங்க. அந்த சமயத்துல காதல் இருந்தது. ஆனா எப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை பார்த்தனோ அது எல்லாமே உன்கிட்ட வந்துருச்சு. நீதான் என்னுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ன்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்ப அவரோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு பாத்தீங்களா, அது கிட்டத்தட்ட ஒரு மலையேறி தாங்க போனோம். அந்த கெஸ்ட் ஹவுஸை சுத்தி எந்த வீடுமே இருக்காது. அங்கிருந்து டவுனுக்கு வரணும்னா கூட ஒரு 25 கிலோமீட்டர் கார்ல மட்டும்தான் வர முடியும். ஏன்னா வண்டி கூட இருக்காது. அப்படி அந்த மலையேறி போற வழியில இவர் தன்னோட காரை நிப்பாட்டி அந்த பொண்ணு கூட அப்படியே ஜாலியா பேசிக்கிட்டு கீழே இறங்கி போட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே குதூகலமா போயிட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுதுல, அதுல அவங்களுக்கு இப்ப வரைக்கும் குழந்தை இருக்காதுங்க. என்னதான் நம்ம ஹீரோயின் பிரெக்னன்சி பாக்குற டாக்டராகவே இருந்தாலும் அவங்க பிரெக்னென்ட் ஆகலன்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு ஒரு வருத்தம் இருக்கும். அது கூட அவருக்கு இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் வரத்துக்கு ஒரு காரணமா இருக்குங்க. இப்ப அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கும் வந்து சேர்றாங்க. கெஸ்ட் ஹவுஸ்ல பழனி அப்படின்னு சொல்லி ஒரு வேலைக்காரர் இருப்பாரு. அவரு தாங்க அந்த கெஸ்ட் ஹவுஸை பார்த்துப்பாரு. அவருக்கு இந்த பாஸ் இருக்கார்ல நம்ம ஹீரோ, அவர் பண்ற தில்லுமுள்ளு வேலை, சம்மர் டைம்ல அவங்க மனைவியை கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டு வர்றது, வின்டர் ஆச்சுன்னா இந்த பொண்ணை கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டு வர்றதுன்னு சொல்லி எல்லா சீக்கிரட்டையும் தெரிஞ்சு வச்சுப்பாரு. இந்த பொண்ணோட பேரு ஷர்மிலாங்க. இவங்களுமே அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்ததும் என்ன பழனி அண்ணா ஒரு முக்கியமான போன் பேசணும், சிக்னல் கிடைக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி கேட்க, நேத்து நல்ல மழைமா, மொட்டை மாடியில போய் ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு மேல பால்கனிக்கும் போக சொல்ல, அப்படி நம்ம ஷர்மிளா அவங்க அம்மா கிட்ட தாங்க போன்ல பேசுறாங்க. அதுவும் அந்த பால்கனியோட எட்ஜ்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பால்கனியில தாங்க ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது. இந்த ஷர்மிளாவோட அம்மாக்குமே நம்ம பொண்ணு இப்படி ஒரு லைஃப்ல இருக்கா அதெல்லாம் தெரியாதுங்க. ஏதோ டான்ஸ் குரூப்ல இருக்கா, அதுக்காக மும்பை போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா நினைச்சிருப்பாங்க. முக்கியமா இந்த ஷர்மிளாவோட குடும்பம் ஒரு ஏழ்மையில வாடுங்க. அதுக்காக அவங்க அம்மாக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு வேற காசு இல்லாம ஷர்மிளா கிட்ட தான் கேட்பாங்க. இப்ப நம்ம ஷர்மிளாவும் ரொம்ப சோகமா வந்து நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்டயும் நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காத, அம்மாக்கு உடம்பு முடியல, கொஞ்சம் காசு கிடைக்குமான்ற மாதிரி கேட்க, உடனே நம்ம ஹீரோ அங்க இருக்கிற ஒரு லாக்கரை ஓபன் பண்ணா அதுல கட்டுக்கட்டா காசு இருக்குங்க. எல்லாமே உனக்காக தான் டார்லிங்ன்ற மாதிரி அவர் சொல்லுவாரு. அதே வேளையில கொஞ்சம் கொஞ்சமா மகாராஷ்டிரா முழுக்க மழை பெய்ய ஆரம்பிக்குது. மழை சும்மா வெளுத்து வாங்குதுங்க. ராத்திரி ஒரு 8-9 மணிக்கெல்லாம் பேய் மழை அடிச்சு ஊருக்கே ரெட் அலர்ட் கொடுத்து இந்த பிளைட்டு ட்ரெயின் சொல்லி எல்லாமே கேன்சல் ஆகுது. அதை எல்லாமே வீட்டுல நம்ம ஹீரோவோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்களும் கவனிக்க என்ன எல்லா பிளைட்டும் கேன்சல்னு சொல்றாங்க, இவர் போய் சேர்ந்தாரா இல்லையான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து, அதே சமயத்துல நம்ம ஹீரோவும் அந்த ஷர்மிளா கூட உட்காந்து டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாமா, நான் பிரெக்னண்டா இருக்கேன்ற மாதிரி அந்த ஷர்மிளா சொல்றாங்க. அதை கேட்கிற ஹீரோக்கும் பயங்கர ஷாக்குங்க. அதை அந்த வீட்டு வேலைக்காரரும் கேட்கிறாரு. ஹீரோக்கு இந்த பிரெக்னன்சில இஷ்டம் இருக்காதுன்ற மாதிரி தான் ஷர்மிளா நினைக்கிறாங்க. ஆனா அவரும் குதூகலிச்சு போறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. 20 வருஷமா என்னோட பொண்டாட்டி கிட்ட இருந்து கிடைக்காத ஒரு சந்தோஷம் உன்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிருக்கு, இதை நம்ம கொண்டாடியே ஆகணும்னு சொல்லி அங்க அந்த வேலைக்காரரை கூப்பிட்டு உடனே டவுனுக்கு போ, அங்க ஒரு மாஸ்டர் செஃப் இருப்பாரு, அவரை கூட்டிட்டு வீட்டுக்கு வா, ஷர்மிளா பிரெக்னண்டா இருக்கா, ஒரு நல்ல டின்னரோட அதை கொண்டாடியே ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த பேய் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்க வேலையிலையும் அந்த வேலைக்காரரை அங்கிருந்து டவுனுக்கு அனுப்புறாங்க. இப்போ அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல நம்ம ஹீரோவும் ஷர்மிளாவை தவிர்த்து வேற யாருமே இல்லைங்க. அப்பதான் ஷர்மிளாவுமே இன்னும் எவ்வளவு நாள்ல என்ன மறைமுகமா பார்க்க போறீங்க, இப்ப நமக்குன்னு ஒரு குழந்தை வேற வரப்போகுது, இப்பவாச்சும் உங்க பொண்டாட்டியை விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, நம்ம சந்தோஷமா வாழலான்ற மாதிரி ஹீரோ கிட்ட பேச நம்ம ஹீரோ இந்த டாபிக் எடுத்த உடனே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. கொஞ்சம் இந்த டாபிக் எல்லாம் அவாய்ட் பண்ற மாதிரியே பேசுறாரு. பட் இருந்தாலும் அங்க ஷர்மிளா ரொம்ப சீரியஸா இருக்காங்க. உங்க பொண்டாட்டியை விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணியே ஆகணும்ன்ற மாதிரி விடாப்பிடியா அடம்பிடிச்சு சொல்றாங்க. அதே வேலையில தான் நம்ம ஜெயா இருக்காங்கல்ல, ஹீரோவோட மனைவிங்க, அவங்க நம்ம ஹீரோக்கு கால் பண்ண, என்னங்க எல்லா பிளைட்டும் கேன்சல்னு சொல்றாங்க, நீங்க டெல்லி போனீங்களா இல்லையான்ற மாதிரி கேட்க, இப்பதான் வந்தேன், ரீச் ஆயிட்டேன் அப்படின்னு அவரும் அவங்க மனைவி கூட பேச, அப்ப இந்த ஷர்மிளா பொண்ணு வேணுமுன்னே அங்க இருக்கிற பிளேட் எல்லாம் எடுத்து நம்ம ஹீரோவை டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லி கீழே போட்டு உடைக்கிறாங்க. இப்பவே உன் ஒய்ஃப் கிட்ட நீ ஏன் கூட தான் இருக்கன்னு சொல்லு சொல்லுன்ற மாதிரியும் ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி நடந்துக்க நம்ம ஹீரோவும் ஒரு கடத்துல போனை வச்சுட்டு என்ன மிரட்டுற என்ன மிரட்டுறன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த ஷர்மிளா கூட கொஞ்சம் விளையாட ஆரம்பிக்கிறாரு. கெஸ்ட் ஹவுஸ்ல யாருமே இல்லாதனால இவங்க இங்கிட்டு அங்கிட்டுமா ஓடி ஓடி விளையாட ஒரு கடத்துல அந்த பால்கனி இருக்கு பாத்தீங்களா, அதுல போய் நிக்கிறாங்க. அப்ப நம்ம ஷர்மிளாவை வந்து நம்ம ஹீரோவுமே பின்னாடி இருந்து புடிச்சிக்க வர, அப்ப நம்ம ஹீரோவை தள்ளி விட்டுட்டு ஷர்மிளா அப்படியே செல்லமா ஓடுறாங்க. ஆனா அதுல தாங்க ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அந்த பால்கனியோட எட்ஜ் ரொம்ப டேஞ்சரா இருக்குங்க. அது மூலியமா மொட்டை மாடியில இருந்து நம்ம ஹீரோ இப்ப கீழே ஸ்லிப் ஆகி தொபக்கட்டைன்னு ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலயும் விழறாரு. ஒரு செகண்ட் நம்ம ஷர்மிளாக்கு அங்க என்ன நடக்குதுன்னே புரியலைங்க. இப்ப கீழேயும் ஓடோடி வந்து பாக்குறாங்க. அங்கேயும் நம்ம ஹீரோவோட தலையில அடிபட்டிருக்கு. அவர் பேச்சு மூச்சே இல்லாம சுயநினைவே இல்லாம இருக்காரு. ஷர்மிளா உடனடியா உள்ள ஓடி வந்து அவங்களோட போன்ல இருந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி பாக்குறாங்க. அதிக மழை இருக்கிறதுனால சிக்னல் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஹீரோவோட மொபைல்ல இருந்து கால் பண்றாங்க, சிக்னல் இல்ல. இப்ப ஹீரோ வேற மழையில வேற நனைஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த கெஸ்ட் ஹவுஸை சுத்தி கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டருக்கு எந்த வீடு எந்த வண்டியும் இருக்காதுன்னு சொன்னால இப்ப இவங்களும் துடிச்சு போறாங்க. அந்த வீட்டோட வேலைக்காரரை வேற இவங்க டவுனுக்கு அனுப்புனதுனால அவரையும் ரீச் பண்ண முடியலைங்க. அவர் போகும்போதும் இவங்களோட கார் வந்திருக்கோம்ல, அந்த காரை வேற எடுத்துட்டு போயிருப்பாரு. சோ இவங்க கிட்டயும் இப்போ வண்டி இல்ல. இப்போ நம்ம ஷர்மிளாவும் ஃப்ரிட்ஜ்ல இருந்து சில ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோவோட தலையிலேயே வச்சுட்டு ஹீரோ மழையில நனையாத வண்ணம் ஒரு கொடையையும் வைக்கிறாங்க. இப்ப திரும்பி ஆம்புலன்ஸ்ல இருந்து போலீஸ் வரைக்கும் எல்லாருக்கும் கால் பண்றாங்க. ஆனா யாருக்குமே ரீச் பண்ண முடியல. அப்பதான் ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவுடைய போனுக்கு அவங்க மனைவி மிஸ்டு கால் கொடுத்து இருக்கிறத கவனிக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லைங்க. ஹீரோவை காப்பாத்தணும்னா அவங்க மனைவிக்கு தான் கால் பண்ணி ஆகணும். இப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோவோட மனைவிக்கும் கால் பண்ண அங்க ரிங்கு போகுதுங்க. ஷர்மிளாவும் ரொம்ப பயப்படுறாங்க. ஆனா இங்க நம்ம ஜெயாவோ தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தன்னோட கணவர்கிட்ட இருந்து கால் வந்திருக்கிறத நம்ம ஜெயாவும் கவனிச்சு அவங்க மறுபடி கால் பண்ண இப்ப நம்ம ஷர்மிளாவும் போனை எடுக்க, மேடம் மேடம் உங்க கணவருக்கு இங்க மொட்டை மாடில இருந்து கீழே விழுந்து சீரியஸா இருக்காருன்ற மாதிரி சொல்ல, ஏய் யார் நீனு, நீ எதுக்கு அவரோட போன்ல இருந்து பேசுற, யார் நீன்ற மாதிரி கேக்குறாங்க. மேடம் கொஞ்சம் இங்க சீக்கிரமா கிளம்பி வாங்க மேடம், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அவர் இப்ப டெல்லியில தானே இருக்காரு, அந்த ஹோட்டல் ஸ்டாஃப் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களான்ற மாதிரி கேட்க, இல்ல மேடம் அவங்க இன்னும் பூனேக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல தான் இருக்காரு, உங்க ஃபார்ம் ஹவுஸ்ல தான் இருக்காரு, அவர் டெல்லிக்கெல்லாம் போல மேடம்ன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது எதுனா பிராங்க் காலா, எதுனா விளையாடுறீங்களான்ற மாதிரி கேட்க, மேடம் புரிஞ்சுக்கோங்க மேடம், ப்ளீஸ் மேடம், உங்க கணவர் இங்க துடிச்சுக்கிட்டு இருக்காரு மேடம், எந்த போனும் வேலை செய்யல மேடம், எதுனா உதவி பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் நம்ம ஜெயாக்கும் தெரியுதுங்க, நம்ம கணவர் நம்மளுக்கு துரோகம் பண்ணி அவங்களுடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிருக்காருன்னு சொல்லி. இப்ப இவங்களுக்கும் அங்க ஒன்னும் புரியாம என்னோட கணவருக்கு பல்ஸ் இருக்கான்னு செக் பண்ணியா, அவர் விழுந்ததுக்கு அப்புறம் எதனா வாமிட் பண்ணாரா பேசுறாரான்ற மாதிரி கேட்க, பல்ஸ் மட்டும் இருக்கு, மூச்சு விடுறாரு அப்படின்னு சொல்ல, இப்ப நம்ம ஜெயாவும் சரி இரு ஆம்புலன்ஸை அனுப்புறேன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. இப்ப அவசரமா ஆம்புலன்ஸுக்கும் கால் பண்ணி நான் மலர் ஹாஸ்பிட்டல் டாக்டர் பேசுறேன், உடனடியா ஆம்புலன்ஸ் வேணும்ன்ற மாதிரி கேட்க, எந்த ஆம்புலன்ஸும் இவங்களுக்குமே அவைலபிளா இல்லைங்க. என்னடா ஒரு டாக்டர் கேட்டு கூட இந்த நேரத்துல ஆம்புலன்ஸ் அவைலபிளா இல்லைன்னு சொல்லி இப்ப மறுபடியும் நம்ம ஷர்மிளாக்கே கால் பண்றாங்க. இங்க பாரு ஷர்மிளா, நான் சொல்றேன் அதை நீ அப்படியே பண்ணு அப்படின்னு உள்ள kitchen உக்கு போக சொல்றாங்க. அங்க செல்ஃப்ல ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இருக்கும், அதை எடுத்து அதுல கொஞ்சம் ஆயில் மட்டும் பேண்டேஜோ இருக்கும், அந்த பேண்டேஜை எடுத்துட்டு போய் அவரோட தலையில நல்லா இறுக்கமா சுத்தி விடு. அப்புறம் ஒரு மாத்திரை இருக்கும், அந்த மாத்திரைய அவரோட வாயில நல்லா அரைச்சி அவரை முழுங்க வெய்யு. இதோட ஃபர்ஸ்ட் எய்ட் முடிஞ்சிருச்சு, கொஞ்ச நேரத்துக்கு அவர் ஆபத்து இல்லாம இருப்பாரு, அதுக்குள்ள எதனா ஆம்புலன்ஸ் கிடைக்குதான்னு பாப்போம்னு சொல்லிட்டு இவங்களுமே அடுத்ததா அந்த வீட்டு வேலைக்காரருக்கும் கால் பண்ண அவரோட காருமே சிட்டில இருக்கிற ஏதோ ஒரு வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு இருக்குங்க. இப்ப நம்ம ஜெயாக்குமே என்ன வழின்னு தெரியல, ஒரே வழி நம்ம அங்க கிளம்பி போறதுதான் சொல்லிட்டு அவசர அவசரமா கிளம்புறாங்க. அப்படி அவங்களோட காரை எடுத்துக்கிட்டு வேகமா போக, ஆனா இந்த அவசரத்துல அவங்களுடைய போனை வீட்லயே மறந்து வச்சுட்டு போயிடுறாங்க. இங்க நம்ம ஷர்மிளாவும் நம்ம ஜெயாக்கு ஒரு 15 வாட்டி அவங்க கணவர் போன்ல இருந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்க, ஆனா ஜெயா எடுத்த பாடு இல்ல, அவங்களும் பதறாங்க. அப்படி 1.5 மணி நேரம் கழிச்சு அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு ஒரு கார் வருதுங்க. அதுக்குள்ள இருந்து நம்ம ஹீரோயின் இறங்குறாங்க. வந்த உடனேயே இந்த ஷர்மிளாவை பார்த்து ஒரு லுக்கு விட, அடுத்ததா அங்க அன்கான்சியஸா படுத்துட்டு இருக்க அவங்க கணவரையும் வந்து கைப்பிடிச்சு எழுப்பி இந்த ஷர்மிளா கூட சேர்ந்து அங்க ஒரு பெட்ரூம் இருக்குங்க, அந்த பெட்ரூம்குள்ளேயும் கூட்டிட்டு போய் விடுறாங்க. உடம்பெல்லாம் ரொம்ப ஈரமா இருக்கு, இப்போதைக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்தணும், உனக்கு கார் ஓட்ட தெரியுமான்ற மாதிரி நம்ம ஜெயாவும் கேட்க, இங்க ஷர்மிளாவும் இல்லைன்னு சொல்ல, உங்க கார்லயே இவரை கூட்டிட்டு போலாம்ன்ற மாதிரி நம்ம ஷர்மிளா கேட்க, இந்த நிலைமையில இவரை கார்ல கூட்டிட்டு போறது நல்லதில்ல, ஆம்புலன்ஸ்ல தான் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அங்க வந்து அவரோட மண்டையில அதுக்கப்புறம் அடிபட்ட போன் இது அதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிளியர் பண்ணியும் விடுறாங்க. அப்படி பண்ணதுனால காலையில வரைக்கும் இவரால சேஃபா இருக்க முடியுன்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. அடுத்து இந்த ஷர்மிளாவை கூப்பிட்டு நீ யாரு, என் புருஷன் கூட நீ என்னடி பண்றன்ற மாதிரி கேட்க, அப்பதான் அவங்க 2 வருஷமா காதலிக்கிற விஷயத்தையும் இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு அவர் என்னை கூட்டிட்டு வந்தாரு, அப்படி நாங்க ஓடி பிடிச்சி விளையாடும் போது தான் பால்கனில இருந்து அவர் ஸ்லிப் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்ல, ஓ அப்ப நீ அந்த மாதிரி தொழில் பண்ற பொண்ணா அப்படின்னு இவங்களும் மட்டம் தட்டுற மாதிரி பேச, நான் ஒன்னும் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல, அவர் என்ன உண்மையாலேயே காதலிச்சாருன்ற மாதிரி இவங்க சொல்ல, ஆனா அதையும் நம்ம ஹீரோயின் நம்ப மறுக்கிறாங்க. என் புருஷன் கிட்ட இருக்க காசுக்காக தான் நீ பழகி இருக்கன்ற மாதிரியே சொல்லி இப்போ கண்ணாடி முன்னாடி நிறுத்தி உனக்கு கிளாஸ் இருக்கா, ஸ்டைல் இருக்கா, லுக் இருக்கா, எதுவுமே இல்லாத உன்னை போய் என் புருஷன் எப்படி காதலிக்கிறான், நம்புற மாதிரி சொல்லுன்ற மாதிரியும் சந்தேகப்படுறாங்க. ஒரு கட்டத்துல இந்த ஷர்மிளாவோட அம்மாவுமே ஷர்மிளாவோட போனுக்கு கால் பண்ண, யாரு உங்க அம்மாவா, அவங்க சொல்லி கொடுத்துதான் நீ இப்படிலாம் இருக்கியா, குடு நான் பேசுறேன்ற மாதிரி இந்த ஜெயாவும் போனை வாங்க வர ஷர்மிளா ரொம்ப பயப்பட, இங்க பாரு ஷர்மிளா, இப்போ உனக்குள்ள ஓடிட்டு இருக்கிறது பேரு காதல் இல்ல, இதுக்கு வேற ஒரு பேர் சொல்லுவாங்க. விடிஞ்சதும் வீட்டுக்கு போக பாரு, இதுக்கு மேல இவரை வந்து மீட் பண்ற பேசுறேன்னு எதனா பண்ண அவ்வளவுதான்ற மாதிரி நம்ம ஹீரோயின் மிரட்ட, அதெல்லாம் முடியாது, நான் அவர் கூட தான் இருப்பேன், அவரும் உங்களை விட்டுட்டு என் கூட வரேன்னு சொல்லியிருக்காருன்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ல, இப்போ ஒரு கட்டத்துல அவங்க கணவரும் கண்முழிக்கிறாரு. அவர் கொஞ்சம் கொஞ்சமா கான்சியஸ் ஆகி இப்ப நடந்த விஷயத்துக்கு அவங்க மனைவி கிட்டையும் சாரி கேக்குறாரு. என்கிட்ட இல்லாதது அவகிட்ட என்ன இருந்ததுன்ற மாதிரி அவங்க மனைவியும் கேட்க, அவருமே கொஞ்சம் யோசிச்சு காதல் இருந்ததுன்ற மாதிரி சொல்ல, அந்த நேரத்துல நம்ம ஷர்மிளாவும் அந்த ரூமுக்கு வந்து அவங்களோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்ப, அதை பாக்குற நம்ம ஹீரோவுமே அவளை போக வேணாம்னு சொல்லு, அவ எனக்கு வேணும், ப்ளீஸ் ஜெயா, அவளை போக விட்டுறாதன்ற மாதிரி அங்க சொல்ல, இதை பார்க்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு நெஞ்சு வலியே வருதுங்க. உயிருக்கு உயிரா காதலிக்கிற கணவர் வேற ஒரு பொண்ணை காதலிச்சு இப்பத்தா பொண்டாட்டி முன்னாடியே போக வேணாம் போக வேணாம்னு சொன்னா அங்க மனைவியோட மனசு எப்படியெல்லாம் கஷ்டப்படும், அப்படிதாங்க நம்ம ஜெயாவோட மனசும் இருக்கு. அவ எனக்கு ஒய்ஃபா வேணும்ன்ற மாதிரி இங்க நம்ம ஹீரோ சொல்றாரு. இதை கேட்டதும் நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வந்து, அப்ப நான் யாருடா நான் யாருடான்னு சொல்லி அந்த நிலைமையிலயும் நம்ம ஹீரோவை போட்டு அடிக்கிறாங்க. இப்ப ஷர்மிளாவுமே அந்த இடத்துக்கு வந்து, எனக்காக அவரை ஹர்ட் பண்ணாதீங்க, நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன், ப்ளீஸ் அவரை ஹர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அங்க நம்ம ஹீரோ கிட்டயுமே வந்து, இதுக்கப்புறம் உங்க பொண்டாட்டி கூட நீங்க சந்தோஷமா இருங்க, நான் இங்க இருந்து போயிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்ப, அப்ப நம்ம ஹீரோ அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு போக வேணாம்னு சொல்ல, இதை எல்லாத்தையும் பாக்குற நம்ம ஹீரோயினுக்கும் அடங்கொய்யால என்னெல்லாம் பண்றானுங்க பாருங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஷர்மிளா பிரெக்னண்டா இருக்கா, நமக்கு கிடைக்காத ஒரு குழந்தை வரம் அவளுக்கு கிடைச்சிருக்கு, அவளை எப்படி இந்த நிலைமையில விட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுல இன்னமும் உடஞ்சு போறாங்க. அங்கிருந்து அழுதுகிட்டே வெளியே வந்து நம்ம ஹீரோயினும் உக்காடுறாங்க. இப்ப அந்த ஷர்மிளாவும் மெல்ல வெளியே வந்து உக்கார, அவங்கள பார்த்து நம்ம ஹீரோயினுமே எத்தனை மாசம் பிரெக்னண்டா இருக்கன்ற மாதிரி கேட்க, 2 மாசம்னு சொல்றாங்க. எந்த டாக்டரை செக் பண்றன்ற மாதிரி கேட்க, அங்கதாங்க இந்த ஷர்மிளா ஒரு ட்விஸ்ட உடைக்கிறாங்க. நான் செக் பண்ற டாக்டரே நீங்க தான்னு சொல்ல, இவங்க பூனேல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல மருத்துவரா இருக்கிற சமயத்துல இவங்க கிட்ட தாங்க இந்த ஷர்மிளா வந்து செக் பண்ணிருப்பாங்க. அப்படி என்னோட புருஷனையே மயக்கி என்கிட்டயே செக்கப்புக்கு வந்திருக்க பத்தியா அப்படின்னு நினைச்சு நம்ம ஹீரோயினும் ஒரு மாதிரியாக, இப்ப நம்ம ஹீரோயின் அங்க கதறி கதறி அழுக, நம்ம ஷர்மிளாவுமே குடிக்க தண்ணி வேணுமான்னு கேக்குறாங்க. முடிஞ்சா காஃபி கொடுக்க முடியுமான்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஷர்மிளா கிட்ட கேட்க, இப்போ அவங்களுமே ஹீரோவோட மனைவிக்காக காஃபி எடுக்க போறாங்க. அந்த வேலையில நம்ம ஹீரோயினுக்குமே அங்க இருக்க ஒரு மாதிரி ஆகுதுங்க. இதுல தாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே காத்திருக்கு. உடனடியா அவங்க ஒரு கொடையை எடுத்துக்கிட்டு வேகமா அந்த இடத்துல இருந்து கிளம்ப, மேடம் எங்க போறீங்க? நான் இங்க இருந்து கிளம்புறேன், இங்க இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல. மேடம் காஃபியை நீயே குடிச்சுக்கோ, நான் வீட்டுக்கு போனதும் நாளைக்கே டைவர்ஸுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
இதுக்கப்புறம் நீ என் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கலாம், உங்களுக்கு தடையா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படி ஒரு காலை பொழுதுல நம்ம ஹீரோயினும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஹீரோயினோட வீட்டுல ஒரு வேலைக்காரங்க இருப்பாங்க, கெஸ்ட் ஹவுஸ்க்கு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீமேல் வேலைக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அவங்க தூங்கிக்கிட்டு இருக்க நேரமா பார்த்து நம்ம ஹீரோயினும் ரூமுக்குள்ள போறாங்க. அதே வேலையில அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு ஒரு ஆம்புலன்ஸும் ஒரு போலீஸ் ஜீப்பும் வருதுங்க. இங்க நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்து பார்க்கும் போதும் அவங்க கணவர் போன்ல இருந்து 15 மிஸ்டு கால் வந்திருக்கிறதையும் கவனிக்க இங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்த போலீஸ்காரங்களும் ஒரு பயங்கரமான விஷயத்த உடைக்கிறாங்க. அதாவது நம்ம ஹீரோயினோட கணவர் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு இறந்து போயிட்டாருங்க. என்னையா ராத்திரியில நல்லா தான் இருந்தாரு பேசினாருன்ற மாதிரி யோசிக்காதீங்க, இப்ப காலையில இறந்து போயிட்டாரு. அதை விசாரிக்கிறதுக்கு தான் போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. அங்க இருக்கிற ஷர்மிளாவையும் கையும் களவுமா புடிச்சு அதே வேலையில அந்த வேலைக்காரர் இருக்காரு பாத்தீங்களா, கெஸ்ட் ஹவுஸோட வேலைக்காரரு, அவரும் டவுனுக்கு போயிட்டு காலையில தான் மழையில மாட்டி வராரு. அவருமே ராத்திரி இந்த ஷர்மிளா மேடம் தான் வீட்டுல இருந்தாங்க. அவங்க பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த எங்க முதலாளி கிட்ட சொன்னாங்க. முதலாளியுமே அதை கொண்டாடுறதுக்காக என்ன டவுனுக்கு அனுப்புனாரு. அந்த வேலையில தான் முதலாளிய இந்த ஷர்மிளா தான் எதனா பண்ணிருக்கணும். ஏன்னா நான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்டுல இருக்கிற பிளேட்ஸ் எல்லாம் உடஞ்சி இருந்தது. மேபி இவங்க பிரெக்னன்ட் ஆனதை வச்சு என்னோட முதலாளிக்கும் இவங்களுக்கும் எதனா சண்டை வந்திருக்கணும். அதுல இந்த பிளேட்ஸ் எல்லாம் உடைச்சி ஒரு கடத்துல என் முதலாளியை இவ இப்படி பண்ணிட்டா அப்படின்ற மாதிரியா அவர் சொல்ல, அப்பதான் அங்க லாக்கர்ல இருக்கிற காசு இருக்கும்ல, பணக்கட்டுகள், அதையும் இந்த போலீஸ்காரங்க கவனிக்கிறாங்க. இந்த பணத்துக்காக தான் இந்த ஷர்மிளா இப்படிலாம் பண்ணிருக்காளான்ற மாதிரி நம்ம ஷர்மிளாவை ஃப்ரேம் பண்றாங்க. ஷர்மிளாவுமே நான் எதுவுமே பண்ணல, நேத்து ராத்திரி அவர் மொட்டை மாடில இருந்து கீழே விழுந்துட்டாரு, அவரோட மனைவி தான் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணாங்க, வேணா நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்கன்ற மாதிரி போலீஸை ஃபோன் பண்ண சொல்ல, அப்படி நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல அந்த பக்கம் ஃபோன் பண்ணி, வணக்கம் மேடம், நாங்க மகாராஷ்டிரா போலீஸ்காரங்க பேசுறோம், உங்க கணவர்கிட்ட நீங்க கடைசியா எப்ப பேசுனீங்கன்ற மாதிரி கேட்க, நேத்து நைட்டு தான் அவர் டெல்லி போறேன்னு சொன்னாரு, டெல்லி போய் ரீச் ஆயிட்டேன்னு ஃபோன் பண்ணி சொன்னாரு. ஏன் சார் என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, உங்களுக்கு பூனே தாண்டி ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவுல ஒரு பங்களா இருக்குல்ல? ஆமாங்க சார் இருக்கு. உடனடியா இங்க கிளம்பி வர முடியுமான்ற மாதிரி கேட்க, இல்ல சார், நேத்து ராத்திரி பெஞ்ச பலத்த மழையினால நேத்து ராத்திரியில இருந்தே என்னோட கார் ரிப்பேர்ல இருக்கு சார் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. நேத்துலாம் நல்லா தானே ஓடிச்சு, எதுக்கு ரிப்பேர் ஆச்சு, பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்பதான் அந்த போலீஸ்காரங்களுமே உங்க கணவர் இங்க மரணம் அடைஞ்சிருக்காரு, அவரை மர்மமான முறையில யாரோ போட்டு தள்ளிருக்காங்க, உடனடியா அங்க வாங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்டயும் சொல்ல இவங்களுமே ஷாக் ஆகுற மாதிரி நடிக்கிறாங்க. இங்க ஷர்மிளா கிட்டயும் போலீஸ்காரங்க வந்து பேசும் போதோ, நீங்க சொல்ற மாதிரி ஹீரோவோட மனைவி நேத்து இங்க வரவே இல்லைன்னு எங்க கிட்ட போன்ல சொல்லிட்டாங்க. அவங்க அவரு டெல்லி போயிருக்கிறதா நினைச்சிருக்காங்க. அவங்க கார் வேற வீட்டுல ரிப்பேரா இருந்திருக்கு. இது பத்தாதுன்னு நேத்து நைட்டு அவங்க வீட்டுல தான் இருந்திருக்காங்கன்றதுக்கு அவங்க வீட்டு வேலைக்கார லேடி ஒருத்தவங்க ஹை விட்னஸாவும் இருந்திருக்காங்க. சோ you are under அரெஸ்ட்னு சொல்லிட்டு நம்ம ஷர்மிளாவை அங்க இருந்து புடிச்சிட்டு போக, அப்பதாங்க நேத்து ராத்திரி உண்மையாலே என்ன நடந்ததுன்னு காமிக்கிறாங்க. நம்ம ஷர்மிளாவை காஃபி போட அனுப்பிட்டு நம்ம ஹீரோயினும் 20 வருஷமா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உண்மையா வாழ்ற எனக்கு நீ துரோகம் பண்ணிட்டலன்னு சொல்லி அவங்க கணவருடைய மூஞ்சிலேயே ஒரு தலைக்காணியை வச்சு நெரிச்சு அந்த இடத்துல அவங்க கணவரை இவங்க தாங்க போட்டு தள்ளியிருப்பாங்க. அதனால்தான் அங்க நம்ம ஷர்மிளாவை காஃபி போடவும் அனுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து அவசர அவசரமா அவங்களுடைய எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் கிளம்ப தன்னோட வீட்டுல இருக்கிற சிசிடிவி கேமரா இருக்கும்ல, அது ஹார்ட் டிஸ்கோட புடுங்கி குப்பை தொட்டிலையும் போட்டிருப்பாங்க. அதே வேலையில அவங்க வீட்டு வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, அதாங்க நம்ம ஹீரோயினுடைய வீட்டு வேலைக்காரங்க அந்த லேடி, அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி போய் நைட்டு முழுக்க வீட்டுல தான் இருந்த மாதிரியும், காலாங்காத்தால வந்து அந்த காருடைய இன்ஜின் ஒயரு புடுங்கி விட்ட மாதிரியும், அது மூலியமா கார் ரிப்பேர் ஆன மாதிரியும், முக்கியமா அவங்க போனை வீட்டுல வச்சுட்டு போனது இவங்களுக்கு சாதகமாகி அந்த போன்ல வந்த 15 மிஸ்டு கால் அவங்க கணவரோட போன்ல இருந்து தானே அந்த ராத்திரி ஷர்மிளா பண்ணிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பேசின காலையும் அந்த ஷர்மிளா ரெக்கார்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த 15 மிஸ்டு காலோட நம்ம ஹீரோயினும் சாட்சியா காமிச்சு ராத்திரி நான் தூங்கிட்டதுனால என் கணவர் போன் பண்ணி நான் எடுக்கல அப்படின்ற மாதிரியும் போலீஸ் கிட்ட நிரூபிக்க, இது மூலியமா நம்ம ஹீரோயின் சம்பவ இடத்துக்கே வரல, இந்த ஷர்மிளா பொண்ணு தான் காதலிக்கிற மாதிரி இவரை காதலிச்சு இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு வந்து அங்க இருக்கிற லாக்கர்ல இருக்கிற பணத்தை ஆட்டைய போடுறதுக்கு நம்ம ஹீரோவை போட்டு தள்ளிட்டான்னு சொல்லி போலீஸ்காரங்களும் இந்த கேஸை முடிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல என்னதான் நம்ம ஹீரோயின் பண்ணது பெரிய தப்பாவே இருந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு பண்ணதும் பெரிய தப்பு தாங்க. சோ அதுக்கேத்த மாதிரி தான் இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. சோ இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.